உலகெங்கு வாழும் நமது நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது உங்கள் ஜாதகத்தில் கிரக சேர்க்கையின் பலன்கள் என்ற தலைப்பில் இங்கே பதிவு செய்யப்படுகிறது. கிரக சேர்க்கை என்றால் ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் இப்போ 12 ராசியிலையும் எந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல, அதாவது 2 கிரகங்கள் 3 கிரகங்கள் தொடர்பு இருக்கிறதோ அந்த அடிப்படையில் பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதுதான் ஒரு முக்கியமான விளக்கம். அப்போ அந்த அடிப்படையில் இப்போ குழந்தை பிறப்பு முதல் உங்களுடைய வாழ்க்கையினுடைய கடைசி காலம் வரை எவ்வாறு நடைபெறும் பலன்கள் என்பதைத்தான் இப்போ பதிவில் நம்ம ஒவ்வொரு தலைப்புலையும் இப்போ நம்ம கொடுக்க இருக்கிறோம். இப்போ அதில் முதன் முதலாக குழந்தை, அதாவது எப்பொழுது பிறக்கும், குழந்தை பாக்கியம் எப்பொழுது கிடைக்கும், எந்த வயதில் என்ன குழந்தை பிறக்கும் என்ற தகவலை இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக திருமணம் முடிந்த 6 மாதத்திற்குள் குழந்தை கருத்தரிக்க வேண்டுமானால் அந்த கொடுப்பனை ஆண் பெண் இருவருடைய ஜாதகத்திலும் பாலுள்ள நட்சத்திரமாக இருக்க வேண்டும். பாலற்ற நட்சத்திரமாக அமையக்கூடாது. இப்போ குறிப்பாக இந்த அசுவனி எட்டி மரம், பரணி நெல்லி மரம், மிருகசீரிடம் கருங்காலி மரம், திருவாதிரை செங்கரு, புனர்பூசம் மூங்கில் மரம், சித்திரை வில்வ மரம், சுவாதி மருத மரம், விசாகம் விழா மரம், அனுசம் மகிழ மரம், அவிட்டம் வன்னி மரம், சதயம் கடம்பு மரம், உத்திராட்டாதி வேம்பு மரம். ஆக இந்த 12 நட்சத்திரங்களும் பாலற்ற நட்சத்திரமாக இருக்கிறது. அப்போ இந்த மாதிரி 2 ஜாதகத்திலையும் இந்த மாதிரி பாலற்ற நட்சத்திரமாக இருக்கக்கூடாது. இப்போ குழந்தை பாக்கியம் லேட்டாகும். இப்போ அதே மாதிரி கிருத்திய அத்தி மரம், ரோகிணி நாவல் மரம், பூசம் அரசு, ஆயில்யம் புன்னை மரம், மகம் ஆலமரம், பூரம் பலாமரம், உத்திரம் அரளி மரம், அஸ்தம் அத்தி மரம், கேட்டை பராய் மரம், மூலம் மராய், பூராடம் வஞ்சி மரம், உத்திராடம் பலாமரம், திருவோணம் எருக்கு, புரட்டாதி தேமா மரம், ரேவதி இலுப்பை மரம். இந்த இலுப்ப மரத்தில் கொஞ்சம் நடுநிலையாக இருக்கும் பால். அதாவது இது பாலற்ற மரத்தில் தான் சேர்த்துருக்காங்க. இருந்தாலும் இதுலேயும் பால் இருக்கும், ஆனால் லேட்டாக நைஸாக இருக்கும், கொஞ்சமாக வரும் லேட்டாக. அப்போ குழந்தை பாக்கியம் கொஞ்சம் லேட்டாகும். அப்போ இந்த 15 நட்சத்திரங்களும் பாலுள்ள நட்சத்திரமாக சொல்லப்படுகிறது. இதுதான் இதில் உள்ள விளக்கம். இப்போ நம்ம பாலுள்ள மரம் எது, பாலற்ற மரம் எது அப்படிங்கிறத முதல்ல நட்சத்திரத்தை வைத்து தான் அந்த குழந்தை பாக்கியம் விருட்ச பொருத்தத்தை கூட நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு நிலை இருக்குது.
அப்போது இருவர் ஜாதகமும் பாலுள்ள நட்சத்திரமாக அமைந்துவிட்டால் கணவன் மனைவிக்கு புத்திரஸ்தானம், அதாவது புத்திர காரகன் வலுவாக இருந்தால் திருமணம் செய்த ஒரு வருடத்திற்குள் கரு உருவாகலாம். இப்போ ரெண்டு பேருக்கும் பாலுள்ள நட்சத்திரமாகவும் இருக்கணும். அடுத்து இந்த புத்திரஸ்தானம் புத்திர காரகன் குரு இருக்கார் இல்லையா, அவர் வலுவாக இருக்கணும். அப்படி இருந்தால் திருமணம் செய்த 6 மாதம் ஒரு வருடத்துக்குள்ள கரு உருவாகலாம். அப்படி உருவாகிய கரு அந்த குழந்தை பெண் ஜாதகத்தில், அதாவது சுக்கிரன் இருக்கும் இடத்திற்கு இந்த கோச்சார குரு 2ஆம் இடத்தில் வரும் பொழுது, அல்லது கோச்சார குரு சுக்கிரன் இருக்கும் இடத்திற்கு 2ஆம் இடத்தை பார்வை செய்யும் போது குழந்தை பிறக்கலாம். இப்போ நல்லா புரிஞ்சுக்காங்க. இப்போ ஒரு கர்ப்பஸ்திரியாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு எப்போ குழந்தை பிறக்கும் அப்படின்னா, அந்த ஜாதகத்தில் பெண்ணோட ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்குதோ அந்த சுக்கிரன் இருக்கிற இடத்துக்கு 2ஆம் இடத்துல கோச்சார குரு வரும் பொழுது, அல்லது அந்த 2ஆம் இடத்தை கோச்சார குரு பார்வை செய்யும் பொழுது குழந்தை பிறக்கலாம் அப்படிங்கிறதான் இப்போ இருக்கக்கூடிய இதில் இருக்கக்கூடிய விளக்கம். இப்போ கோச்சார குரு இப்போ ரிஷபத்தில் இருக்குது. அதாவது இந்த ஆடியோ பதிவு செய்கிற பொழுது கோச்சார குரு ரிஷபத்தில் இருக்குது. அப்போது ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் குறிப்பாக அதாவது துலாமில் சுக்கிரன் இருக்குன்னு வைங்க. துலாமில் சுக்கிரன் இருக்குது அந்த பெண்ணோட ஜாதகத்தில். இப்போ சுக்கிரனுக்கு 2ஆம் இடம் விருச்சிகம் இல்லையா? இப்போ விருச்சிகத்தை குரு பார்க்குது. இப்போ விருச்சிகத்தை குரு பார்க்குது. அப்போது அந்த சமயத்தில் இப்போ இந்த குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். கர்ப்பஸ்திரியாக இருந்தால் இப்போ கரு உருவானால் இந்த சுக்கிரன் இப்போதைக்கு துலாமில் ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் இருந்தால் இந்த 2ஆம் இடத்தை இப்போ குரு பார்வை செய்யுது இல்லையா, ரிஷபத்திலேருந்து விருச்சிகத்தை பார்க்குது. அப்போ குழந்தை பேர் இருக்கும். ஒருவேளை இப்போ சுக்கிரன் மேசத்தில் இருக்குன்னு வைங்க. இப்போ இந்த நேரத்தில், இந்த ஆடியோ பதிவு செய்ய நேரத்தில், இந்த காலகட்டத்தில் இப்போ நமக்கு ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் மேசத்தில் சுக்கிரன் இருக்குது, ரிஷபத்தில் இப்போ குரு வந்திருக்கு. அப்போ குழந்தை பேர் பிறக்கலாம். இதை தான் ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அவர்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கும் இடத்திற்கு 2ஆம் இடத்தில் குரு வரும் பொழுதும் கோச்சார குரு அல்லது 2ஆம் இடத்தை பார்வை செய்யும் பொழுதும் குழந்தை பிறக்கலாம் அப்படிங்கிறது தான் இதில் உள்ள விளக்கம். அடுத்து இந்த பிறக்கக்கூடிய குழந்தை ஆணா பெண்ணா அப்படின்னு தெரிந்து கொள்வது எப்படின்னா, அந்த பெண்ணோட வயதும் அந்த கருத்தரித்த மாதமும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியப்படுகிறது. இப்போ குறிப்பாக ஒரு 24 வயது பெண்ணு, அந்த 24 வயது பெண்ணுக்கு ஜனவரியில் கருத்தரிப்பு ஏற்பட்டிருக்குன்னு வைப்போம். இப்போ ஜனவரியில் கருத்தரிப்பு ஏற்பட்டால் கண்டிப்பாக அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஆண் குழந்தை தான் பிறக்கும். ஒருவேளை பிப்ரவரியில் வந்து கருத்தரித்தால் அதாவது வந்து பெண் குழந்தை, மார்ச்சில் கருத்தரித்தால் ஆண் குழந்தை, ஏப்ரல்லையும் ஆண் குழந்தை தான். மே மாதம் கருத்தரித்தால் பெண் குழந்தை. அதான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, வயது வந்து 24 வயது இருந்து அவர்கள் ஜனவரியில் இப்படி ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இப்படி எந்த மாதத்தில் வந்து கருத்தரித்தாங்களோ அந்த மாதத்திற்கு உரிய அந்த ஆணா பெண்ணான்னு அறியப்படுது. இப்போ 18 வயசில் ஒரு பெண் வந்து கருத்தரித்தால் ஜனவரி மாதம் அவங்களுக்கு பெண் குழந்தை. பிப்ரவரியில் வந்து கரு நின்றுச்சுன்னா ஆண் குழந்தை, மார்ச்சில் வந்து கரு நின்றுச்சுனாக்க பெண் குழந்தை. அப்புறம் April, May, June, July, August, September, October, November, December வரைக்குமே, அதாவது வந்து இந்த 9 மாதத்துலையும் ஒரு 18 வயசில் கருத்தரித்தால் ஒரு பெண்ணு ஏப்ரல் வந்து டிசம்பர் வரைக்கும் எந்த மாதத்தில் கருத்தரித்தாலும் அவர்களுக்கு ஆண் குழந்தை. இப்படி ஒவ்வொரு மாதத்திலையும் ஒவ்வொரு வயதுக்கு தகுந்த நிலையில இந்த ஆணா பெண்ணான்னு கண்டுபிடிக்க முடியும். ஒருவேளை வந்து 30 வயதுல ஒரு பெண்ணு வந்து ஜனவரியில் கருத்தரிச்சிருக்காங்க, வயது 30, ஆனால் ஜனவரி மாதம் கரு நின்றுருக்கு, அப்புறம் ஆண் குழந்தை பிறக்கும். அதே மாதிரி பிப்ரவரியில் வந்து கருத்தரித்தால் பெண் குழந்தை. பிப்ரவரியில இருந்து குறிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து அக்டோபர் வரைக்குமே ஒரு 30 வயது பெண்ணுக்கு பிப்ரவரி மாதத்திலிருந்து அக்டோபர் வரைக்குமே ஒவ்வொரு மாதத்துலையும் இப்போ பிப்ரவரி, March, April, May, June, July, August, September, October வரைக்கும் அவங்க கருத்தரித்தா அந்த நேரத்தில் இவங்களுக்கு பெண் குழந்தை தான் பிறக்கும். நவம்பர் டிசம்பரில் வந்து கருத்தரித்தால் அந்த 30 வயது பெண்ணுக்கு ஆண் குழந்தை பிறக்கும். இப்படி ஒவ்வொரு இப்போ 18 வயதுல இருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 36 37 வயசு வரையும் கூட வச்சுக்கிடுவோம். அது 45 வயசு வரையும் கூட கருத்தரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது இந்த ஒவ்வொரு வயதுக்கும் ஒவ்வொரு மாதத்தில் எப்போ கருத்தரித்தார்களோ அந்த மாதத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு ஆணா பெண்ணான்னு கண்டறியலாம். இதுதான் ஆணா பெண்ணான்னு தெரிஞ்சுக்கிறக்கூடிய விளக்கம். இப்போ அதே வந்து ஒரு 26 வயசு பெண் கல்யாணம் ஆகிருக்கு, ஜனவரியில் வந்து கருத்தரிச்சிருக்கு, பெண் குழந்தை பிறக்கும். பிப்ரவரியில் கருத்தரிச்சா ஆண் குழந்தை பிறக்கும். அதே மாதிரி மார்ச் மாதம் கருத்தரிச்சா பெண் குழந்தை பிறக்கும். ஏப்ரலில் கருத்தரிச்சா ஆண் குழந்தை பிறக்கும். அதே மாதிரி மே ஜூனில் வந்து கருத்தரித்தால் இந்த 27 வயது பெண்ணுக்கு பெண் குழந்தை பிறக்கும். இப்படி ஒவ்வொரு மாதத்தைக்கும் ஒரு வயதுக்கும் உரிய தொடர்புல தான் ஆணா பெண்ணான்னு சொல்லப்படுகிறது கணிதம். சரி, ஒருவருடைய ஜாதகத்தில் குறிப்பாக இந்த சூரியன் குரு ஆண் ராசியில் இருந்தால் பெண் குழந்தை பிறப்பது அரிது. நல்லா தெரிஞ்சுக்கணும். சூரியனும் குருவும் ஆண் கிரகம், அதே ஆண் ராசியில இருக்குன்னு வைங்களேன், அந்த ராசியில் உள்ளவங்களுக்கு பெண் குழந்தை பிறக்கிறது கொஞ்சம் அரிதுதான். அப்படியே ஒருவேளை பிறந்தாலும் அந்த பெண் குழந்தை வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்காது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லப்படுது. அதே ஆண் குழந்தை பிறக்க அதிக வாய்ப்புள்ளது. அப்படி பிறந்தால் நல்லது. குறிப்பாக மேசத்தில் குரு இருக்கு, சிம்மத்தில் சூரியன் இருக்கு. அப்போ அந்த மாதிரி உள்ள ஜாதகருக்கு அந்த ஆண் குழந்தை பிறந்தா புகழ்பெறும் புத்திரனாக திகழ்வான் அப்படிங்கிறது அதில் பொருள். அதாவது மகன் தந்தைக்காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொள் எனும் சொல் என்று வள்ளுவன் சொன்ன மாதிரி, இப்படிப்பட்ட பிள்ளையை தன் மகனாக பெறுவதற்கு இவன் தந்தை என்ன புண்ணியம் செய்தானோ என்று மற்றவர்கள் ஆச்சரியமாக பேசும்படியாக அறிவுடனும் ஒழுக்கமுடனும் நல்ல ஒழுக்கச்சீலராக உள்ள பிள்ளையாக பிறக்கலாம். இது குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு உள்ள நிலைகள். இப்படி கிரகச் சேர்க்கையில் ஒவ்வொரு ஜாதகத்திலையும் ஆண் பெண் ஜாதகத்தில் 2 கிரகம் 3 கிரகங்கள் சேர்ந்து இருப்பதோ அல்லது பார்வை நட்சத்திர தொடர்புகளோ இப்படி இருந்தால் என்ன பலன்கள் நடைபெறும் என்று இப்போ குழந்தை பிறப்பது முதல் கடைசி வரைக்கும் ஆயுள் காலம் வரைக்கும் ஒவ்வொரு பகுதியாக இப்போ நாம் தெரிவிப்பதற்கு இருக்கிறோம். இப்போ முதல் பதிவு இதில் குழந்தை பிறப்பை பற்றி உங்களுக்கு விளக்கம் தெரிவிக்கப்பட்டிருக்கு. நமது நேயர்கள் எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்ச வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும். அதற்கு ஏறானை காவிலுரை என்னானை கண்டளித்த போரானை கண்டுதனை போற்றினால் வாராத புக்தி வரும், பக்தி வரும், புத்திர சம்பத்து வரும், சக்தி வரும், சிக்தி வரும், வெற்றி வரும் தானே என்று சொல்லி வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.